சபரி முனிவரோட மனைவி பேரு மனோமயை. முனிவர் நீராட போயிருந்த நேரத்துல ஆகாய மார்க்கமா போயிட்டு இருந்த கிரவுஞ்சன்கிற கந்தர்வன் மனோமயைய பார்க்க நேர்ந்துச்சு. அவன் விநாயகப் பெருமான் மேல அளவற்ற பக்தி கொண்டவன். இருந்தாலும் விதிவசத்தால ரிஷி பத்தினியான மனோமயை மீது அவன் மோகம் கொண்டான். உடனே கீழே இறங்கியவன் ஆசிரமத்துக்கு போய் தனியா இருந்த மனோமயையுடைய கையை பற்றி இழுத்தான். மனோமயை சினம் கொண்டான். மடையனே, என்ன காரியம் செய்ய துணிந்தாய்? ரிஷி பத்தினியான என்னிடமே துர்நடத்தையை மேற்கொள்ள துணிந்தாயே, ஓடிப்போய்விடு, இல்லையேல் உன்னை சாபமிட்டு சாம்பலாக்கி விடுவேன்னு சொன்னான். அப்ப நீராட போயிருந்த முனிவரும் திரும்பி வந்துட்டாரு. அந்த காட்சியை பார்த்தவர் கடுமையாக சினம் கொண்டு சாபமிட்டாரு. அடே பாதகா, ரிஷி பத்தினியான என் மனைவியை தீண்டி அவளுடைய கற்புக்கு பங்கம் விளைவிக்க முனைந்தாய். மண்ணை தோண்டி வளையில் பதுங்கும் எலியாக நீ போகக் கடவாய் அப்படின்னு சபிச்சாரு. தன்னோட தவற உணர்ந்த கந்தர்வன் முனிவரோட காலில் விழுந்தான். முனிசிரேஷ்டரே, மோகத்தால் நெறி தவறிவிட்டேன். என் பிழையை தயவு செய்து பொறுத்தருள வேண்டும்னு கண்ணீர் உகுத்தான். முனிவரும் அவன் மேல இரக்கம் கொண்டாரு. கந்தர்வா, அழகை கண்டு அறிவிழந்து விட்டாய். உன் தவறை நீ உணர்ந்ததால் உனக்கொரு பாக்கியம் கிடைக்க செய்கிறேன். இன்னும் சில காலங்களில் பராசர முனிவருடைய ஆசிரமத்தில் விநாயகப் பெருமான் அவதரிக்கப் போகிறார். நீ அவருடைய வாகனமாவாய். தேவாதி தேவர்களும் உன்னை போற்றும் பேற்றினை அடைவாய் அப்படின்னு அருளினாரு. மறுகணமே அந்த கந்தர்வன் எலியாக உருவெடுத்து பூலோகத்தை சென்றடைஞ்சான். இந்த சமயத்துல தேவேந்திரனை பார்க்கறதுக்காக நாரத முனிவர் போயிருந்தாரு. அவரு இந்திரனை பார்த்து, தேவேந்திரா, ஹேமாவதி பட்டணம் இமயத்திற்கும் விந்தியத்திற்கும் இடையே உள்ளது. அந்த நாட்டின் அரசன் பெயர் அபிநந்தனன். உன்னை மட்டும் அழைக்காமல் இதர தேவர்களையெல்லாம் அழைத்து அவன் யாகம் நடத்தவிருக்கிறான். அவனுடைய யாகத்தை நீ முறியடிக்காவிட்டால் உன்னுடைய எல்லா சக்திகளையும் இழந்து தேவராஜ பதவியையும் இழப்பாய் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட இந்திரன் மனம் பேதலிச்சு போய் காலரூபியே அப்படின்னு மனசுக்குள்ள தியானிச்சா. உக்கரமான தோற்றத்தோடு காலநேமி அவனுக்கு முன்னாடி தோன்றினான். எனக்கு அவிர்வாகம் கொடுக்காது அபிநந்தனன் யாகம் செய்யவிருக்கிறான். அந்த யாகம் பூர்த்தியாக கூடாது. நீ இப்போதே அங்கே சென்று யாகத்தை நிறுத்தி வருவாயாக அப்படின்னு இந்திரன் காலநேமி கிட்ட சொன்னான். காலநேமியும் ஹேமாவதி பட்டணம் வந்து சேர்ந்தான். யாகசாலையில நுழைஞ்சவன் அங்க வைக்கப்பட்டிருந்த பொருட்களை எல்லாம் அடிச்சு நொறுக்கி துவம்சம் செஞ்சான். அவனை எதிர்க்க வந்த அபிநந்தனையும் கொன்றான். யாகத்துக்கு வந்திருந்தவர்களையும் விரட்டி அடிச்சான். அத்தோடு காலநேமியுடைய மூர்க்கம் குறையல. பூலோகத்துல எங்கெல்லாம் யாகம் நடந்துச்சோ அங்கெல்லாம் போய் அதையெல்லாம் நாசம் செஞ்சான்.
அவனால யாகம் கெட்டு போக மனம் வருந்திய முனிவர்கள் ஒன்றா சேர்ந்து விநாயக பெருமானை துதித்து வணங்கி தங்களுடைய மனக்குறைய சொல்லி வேதனைப்பட்டாங்க. முனிசிரேஷ்டர்களே, வருத்தப்படாதீர்கள். வரையணி அரசன் இல்லத்தில் நான் விரைவில் அவதரிப்பேன். உங்கள் கவலைகளையெல்லாம் தீர்ப்பேன்னு விநாயக பெருமான் சொன்னார். வரேணியன் வெகு காலமா பிள்ளை பேறு இல்லாம தவிச்சு வந்தான். விநாயக பெருமானுடைய அருளால அவனுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சது. அவனோட மனைவியான புஷ்பகை கருத்தரிச்சு ஆண் குழந்தைய பெத்தெடுத்தா. விநாயகர் தன்னுடைய சக்தியினால அந்த குழந்தைய மறைச்சிட்டு தானே அந்த குழந்தையா 4 கரங்களோடு தும்பிக்கை முகத்தோடு பெரிய தொந்தியோடு காட்சி தந்தாரு. புஷ்பகை குழந்தைய பார்த்து வேதனை அடைஞ்சா. அவளோட தோழியர் மன்னர்கிட்ட ஓடி போய் சொன்னாங்க, விநாயக பெருமான் தங்களுடைய பிள்ளையா பிறந்துள்ளார் அப்படிங்கிறத அவங்க 2 பேரும் உணர்ந்துக்கல. அரசன் தன்னோட வீரர்களை அழைச்சு இந்த குழந்தைய கொண்டு போய் காட்டுல விட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டான். வீரர்களும் அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் வனத்துல பராசரர் முனிவருடைய ஆசிரமத்துக்கு பக்கத்துல இருந்த ஒரு தடாகத்துக்கு பக்கத்துல போட்டுட்டு போயிட்டாங்க. மறுநாள் காலையில அந்த தடாகத்துக்கு நீராட வந்த பராசரர் குழந்தை கிடக்கிறத பார்த்துட்டு ஓடி போய் தூக்கிட்டாரு. விநாயக பெருமான் தான் குழந்தையா உருவெடுத்திருக்காரு அப்படின்னு மகிழ்ந்து பரவசப்பட்டு தன்னோட ஆசிரமத்துக்கு கொண்டு போனார். குழந்தை அந்த ஆசிரமத்துல சீரும் சிறப்புமா வளர்ந்து வந்த நேரத்துல சபரி முனிவருடைய சாபத்தை பெற்று எலியா மாறியிருந்த கந்தர்வன் அங்க வந்து சேர்ந்தான். ஆசிரமத்துக்குள்ள நுழைஞ்ச அந்த எலி அங்கிருந்த மரங்களோட வேர்களை கடிச்சு தள்ளுச்சு. ஆசிரமத்துல இருந்த பொருட்களையும் துணி மணிகளையும் கடிச்சு நாசம் விளைவிச்சு படு பயங்கரமா காட்சி அளித்த அந்த மூஞ்சூரை பார்த்து எல்லாருமே பயந்தாங்க. பராசரர் என்ன செய்யறதுன்னே தெரியாம தவிச்சாரு. விநாயக பெருமான் தம்முடைய பரசுவை எடுத்து மூஷிகத்தை அடக்குமாறு ஏவுனாரு. மூஷிகன் அதுக்கு பயந்து பூமியை குடஞ்சுக்கிட்டு பாதாள லோகம் வரையும் போச்சு. பரசுவும் அவனை துரத்திட்டே போச்சு. மூஷிகன் தன்னுடைய சக்தியெல்லாம் குறைஞ்சு சோர்ந்து போயிட்டான். பரசு அவனை கட்டி இழுத்து வந்து விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி நிறுத்துச்சு. மூஷிகன் விநாயகருடைய காலில் விழுந்து கெஞ்சிச்சு. தன்னுடைய கதையை சொல்லி தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி சொல்லுச்சு. அது இன்னும் என்ன சொல்லுச்சுன்னா, என்னை நீங்க வாகனமா ஏத்துக்குவீங்கன்னு சபரி முனிவர் சொன்னாரு, அந்த பாக்கியத்தை நீங்க எனக்கு கொடுக்கணும்னு சொல்லுச்சு. விநாயகரும் அதுக்கு சம்மதிச்சாரு. மூஷிக வாகனத்துல ஏறி எல்லாருக்கும் காட்சி தந்து மகிழ்வித்தாரு. பராசரப்ப, விநாயக பெருமானே, இந்திரனால அனுப்பப்பட்ட காலநேமிங்கிறவன் பூலோகத்துல யாகம் எதுவுமே நடக்க விடாம துவம்சம் செஞ்சு வரான், அவனையும் தாங்கள் தான் சம்ஹாரம் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. விநாயக பெருமான் தன்னோட கையிலிருந்த அங்குசத்தை ஏவி காலநேமியை இழுத்து வரும்படி உத்தரவிட்டாரு.
இமை பொழுதுல அங்குசம் காலநேமிய கட்டி இழுத்து வந்து விநாயகருக்கு முன்னாடி நிறுத்துச்சு. பார்ப்போர் கலங்கும்படியா மிக பயங்கரமான தோற்றத்தோடு காட்சி அளித்த விநாயக பெருமானுடைய பார்வையை பார்க்கும் சக்தியற்றவனா காலநேமி அங்கிருந்து மறைஞ்சு நீர் உருவம் எடுத்து பிரளயமா பொங்கி சகல உலகங்களையும் வெள்ளத்தால மூழ்கடிச்சான். சகலலோக ஜீவராசிகளும் இதனால தவிச்சு போச்சு. அதை பார்த்த விநாயகர் தம்முடைய உள்ளங்கையை நீட்டி வெள்ளம் முழுவதையும் தன்னுடைய கையில அடக்கி அதை பருக முனைந்தார். காலநேமி விநாயகருடைய கையில அடங்குனப்ப காகத்தின் உருவை எடுத்து பறந்து போனான். விநாயக பெருமான் தன்னுடைய கையில் இருந்த தாமரை மலரை காக்கை மீது வீசினார். அதனால காலநேமி தீ ஜுவாலையா மாறி எல்லா பக்கங்களிலும் உஷ்ணத்தை ஏற்படுத்தினான். விநாயகர் மழையா உருவெடுத்து அந்த நெருப்பை அணைக்க முயற்சி பண்ணினாரு. காலநேமியோ பெரும் புயலா மாறி எங்கும் சுழன்றடிச்சு மழையா பெய்ய செஞ்சா. விநாயக பெருமான் மேகங்களை உருவாக்கி அந்த மழையையெல்லாம் உறிஞ்ச செய்ய முயன்றாரு. காலநேமி புயல் காற்றா மாறினான். விநாயகர் மிகப்பெரிய மலை ஒன்றை உருவாக்கி அந்த புயல் காற்றை தடுத்து நிறுத்தினார். அதனால காலநேமி வஜ்ராயுதமா உருவெடுத்து அந்த மலையை பிளக்க முயன்றான். விநாயகர் ஒரு சின்ன வேலை எடுத்து வீசினார். காலநேமி அளவற்ற ஆயுதங்களை உருவாக்கி ஏவுனான். ஆனா அந்த ஆயுதங்களை எல்லாம் வேல் முறியடிச்சுது. இனியும் தப்ப முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட காலநேமி விநாயக பெருமானுடைய காலடிகள்ல போய் தன்னுடைய சுய உருவத்தோடு விழுந்தா. கணநாதரே, இந்திரனால் தோற்றுவிக்கப்பட்டவன் நான். வெறி பிடித்தவன் போல இது நாள் வரையில் நடந்து கொண்டேன். தங்களால் என்னுடைய பிழையை உணர்ந்தேன். என்னை காத்தருளுங்கள்னு சொன்னான். விநாயக பெருமான் அவன்கிட்ட, காலநேமி, என்னை வணங்காதவர்களையும் எனக்கு அபசாரம் செய்பவர்களையும் நீ உன் இஷ்டம் போல துன்புறுத்தலாம். என் பக்தர்களுக்கு இனிமேல் ஏதாவது துன்பம் விளைவித்தால் அந்த கணமே நீ அழிந்து போவாய்ன்னு சொன்னாரு. காலநேமி விநாயகப் பெருமானை வணங்கி, சுவாமி, தங்கள் கட்டளையை சிரமேற்கொண்டு என்றும் வழுவாது நடந்து கொள்வேன் அப்படின்னு பணிந்தான். காலநேமியை அடக்கியதால விக்ன விநாயகர் அப்படின்னு விநாயகப் பெருமான் போற்றப்பட்டார். தங்களுக்கு மகனாக பிறந்தது விநாயகப் பெருமான் தாங்கிறத தெரிஞ்சுக்காம அவரை காட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டுமே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வரேணியராஜன் தன்னுடைய மனைவி புஷ்பகையோடு பராசர முனிவருடைய ஆசிரமத்துக்கு ஓடி வந்தான். அவங்க ரெண்டு பேரும் அங்க மூஞ்சூறு வாகனத்துல பவனி வந்த விநாயக பெருமான கை கூப்பி வணங்கி நின்னாங்க. விநாயக பெருமான் அவங்க இருவருக்கும் அருள் பாலித்து வேண்டிய வரங்களையும் கொடுத்தருளினார். அது மட்டும் இல்லாம பராசர முனிவருக்கும் அவருடைய பத்தினிக்கும் ஆசி வழங்கி ஏராளமான வரங்களையும் அருளி மறைந்தார்.